ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் சுகமாக இருப்பீர்கள் என்று சொல்லி நினைக்கிறேன். நான் நேற்று ஒரு கடைக்கு போனேன். நான் முல்லர் என்ற கடைக்கு. ஜெர்மனியில் முல்லர் கடை எல்லா ஸ்டட்டிலுமே இருக்கும், எல்லா சிட்டியிலுமே. அதில் நான் இப்படி வீட்டுக்கு வைக்கிற அலங்கார பொருட்கள் ஒரு பகுதியில் வச்சிருக்கணும். அதை பார்த்தோன்னே நல்லா இருந்தது. அப்போ வீடியோ எடுத்தேன் நான். சில்வர் நிறத்தில் செய்த அலங்கார பொருள்கள் இது. ஒரு மரம் மாதிரி செய்திருக்கணும். பாருங்க எப்படி இருக்குன்னு. மேலே சில்வரில் கீழே மரத்தில் ஃபேமிலி என்று எழுதி இருக்குது. நல்லா இருக்குது, நேராக பார்க்க நல்லா இருந்தது. நிறைய விதமான அலங்கார பொருட்கள் இருக்குது இதில். எல்லாமே பார்க்க நல்லா அழகாயும் நல்ல இதாயும் இருந்தது. அவன் நல்ல வடிவாக அடுக்கி வச்சிருக்கணும். பார்த்தோன்னே கவர்ற மாதிரி, கண்ணுக்கு அப்படியே கவர்ந்து இழுக்கிற மாதிரி அவை அடுக்கி வச்சிருக்கணும் கடையில். இப்போ நான் கொஞ்ச நேரம் இதை பார்த்துட்டு வீடியோ எடுத்தேன் நான். ஒவ்வொரு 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 நிறத்தில் செய்து, ஒவ்வொரு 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 நிறத்தில் ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துல அப்படியே வச்சிருக்கணும் செய்து இப்படி பார்வைக்கு. ஆனால் எல்லாத்துலேயுமே விலையும் எழுதி இருக்குது. விரும்பினாக்கள் அதை வேண்டலாம். இது சில்வர் நிறத்தில் இருக்கிற சாமான்கள். இது வாஸ் ஒன்று, பெரிய வாஸ், பூக்கள் வைக்கிறதுக்குரியது. நல்லா இருந்தது பார்க்க நேரம். எந்த கடைக்கு போனாலும் இப்படி வீட்டுக்கு வைக்கிற அலங்கார பொருட்கள் இருக்கிற இடம் ஒரு கவர்ச்சியாக இருக்கும். கண்ணை கவரும், உடனே ஒருக்கா போய் பார்க்கணும் மாதிரி தான் இருக்கும். கூடுதலாக நான் கடைகளுக்கு போனால் இந்த பொருள்களை பார்க்குறதுல விருப்பம் எனக்கு. கூட நான் பார்க்குறது. இந்த மெழுகுதிரி வச்சு கொளுத்துறது மாபிளில் செய்திருக்கணும். முகம் மாதிரி செய்திருக்கணும் பாருங்க. இந்த மூக்கு மாதிரி வச்சு, கண் மாதிரி வச்சு, வாய்க்கு எல்லாம் பெயிண்ட் பண்ணி நல்லா இருக்குது அதுகள் எல்லாம் பார்க்க. அதோட அந்த பூக்கள், இலைகள் அதுகளை எல்லாம் வச்சு இன்னும் மேலும் மேலும் அழகாக காட்டுவினம். அந்த பார்த்தோன்னே அதை வேண்ட வேணும் மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அழகாகத்தான் அவை அடுக்கி வச்சிருப்பினம் கடை வழியை. இந்த வெள்ளைப்பூ நல்ல வடிவாக இருந்தது.
இதில் பாருங்க, அந்த சில்வர் கலரில் ஒவ்வொரு உருவமாக செய்திருக்கணும். இதை பாருங்க, இதுவும் நல்லா இருந்தது பார்க்க. ஒரு பொம்பளை பிள்ளை தனக்கு தானே மேக்கப் பண்ணுற மாதிரி உருவத்தை செய்திருக்கணும். அதோட கலர் கலரான லிப்ஸ்டிக்குகள் அங்கால நல்லா இருந்தது இதுகளை பார்க்க. இது எல்லாமே அழகுக்கு வைக்கிற பொருள்கள் தான். இந்த பக்கத்தில் இருக்கிற இதுகளை பாருங்க, உருவங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி அதை என்ன வடிவாக செய்திருக்கணும். எல்லாமே பார்க்க நல்லா இருக்கும். எல்லாம் ஒரு கல் மாதிரி அதில் செய்திருக்கணும். இதை பாருங்க, இது நல்லா இருக்குது. புத்தகம் வாசித்து கொண்டு இருக்கிற மாதிரி நல்லா இருக்குது அதில் பார்க்க. இங்கால பாருங்க, அந்த ஜானையை கோல்ட் கலரில் ஜானை, இதுவும் நல்லா அழகாக இருந்தது பார்க்க. யானை, புத்தர் சிலை எல்லாம் சேர்த்து வச்சிருக்கணும். அதோட சின்ன மரங்கள், ரப்பரில் செய்த மரங்கள், அதிலெல்லாம் ஒன்றோடைய ஒன்று சேர்த்து பார்க்க நல்லா அழகாக இருக்கும். அவைகள் அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த இடத்துல அழகுபடுத்தி வச்சிருப்பினம். பார்த்தோன்னே நல்லா பிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த டெக்கோ சாமான் வாங்குறதுக்குன்னும் தனியான கடைகள் இருக்குது. இப்படி சிலைகள் உருவங்கள் இருக்கிற கடைகளும் இருக்குது. இது முல்லரில் எல்லா சாமானுமே வேண்டலாம். அதிலே ஒரு சின்ன பகுதியில் இப்படி இந்த டெக்கோ சாமான்களையும் வச்சிருக்கணும். புத்தர் இருக்கிறார் பாருங்க. கூடுதலான கடையில் புத்தர் சிலை இருக்குது, இங்கே வேண்டலாம்.
தவளையும் இருக்குது பக்கத்தில், கோல்ட் கலர்லேயே எல்லாம் இருக்கேக்க பார்க்க நல்ல வடிவாக இருந்தது. நேராக பார்க்க இன்னும் நல்லா இருந்தது. எல்லா சிட்டி வழியுமே இப்படி முல்லை கடை இருக்குது. நீங்களும் போய் பாருங்கோ, தேவை என்ன வேண்டுங்கோ தேவையான பொருளை. இந்த புத்தர் சிலை மரத்தில் செய்திருக்கணும். இது 5 ரூபா போட்டிருக்கு, 4.99. பாரம் இல்லாமல் இருந்தது, மரத்தில் செய்திருக்கணும். அந்த முன்னுக்கு இருக்கிற அந்த வட்டத்தில் மெழுகுதிரி வச்சு கொளுத்தலாம். இந்த நடுவில் கோல்ட் கலரில் மெழுகுதிரியும் வச்சு அந்த மெழுகுதிரி ஸ்டாண்ட் மாதிரி இருக்குது. அது நல்லா இருக்குது பார்க்க. பெரிய ஒரு புத்தர் இருக்கிறார் பாருங்க மேலே, அதுவும் நல்லா அழகாகத்தான் இருக்குது. இந்த தவளையை பாருங்க, தவளை உருவத்தில் இருக்குது. ஆனால் அவர் யோகா செய்து கொண்டிருக்கிறார். காலையும் கையையும் பாருங்கோ, காலையும் மேலே மடித்து வச்சு கையையும் ஏதோ ஒரு முத்திரை வச்சு கொண்டிருக்கிறார். நல்லா இருக்குது பார்க்க. ஏன்னா பேரமான பொருள்கள் இல்லை, சரியான லைட் வெயிட்டான பொருள்கள் தான். ஆனால் பார்க்குறதுக்கு நல்ல அழகான உருவத்தில் செய்து வச்சிருக்கணும் அழகாக. இந்த ஜானியெல்லாம் பெரிய பாரமான ஜானி என்று சொல்லி இல்லை, தூக்கி பார்க்க கையில் பெரிய பாரங்கள் இல்லை. ஆனால் பார்க்க நல்ல ஒரு பாரமான பொருள் மாதிரி தான் இருக்குது. நேராக தூக்கி பார்க்க லைட் வெயிட்டாக தான் இருக்குது. கவனமாக பாவிக்க வேணும். இதுகளை பாருங்க, இது ஒரு வித்தியாசமாக இருந்தது. நான் இப்படி ஒரு கடையிலுமே இதை காண இல்லை, இப்போ புதுசாக வந்திருக்கு போல இருக்குது. ஒரு வித்தியாசமாக ஒரு சில்வரும் செப்பு நிறமும் சேர்ந்த மாதிரியான கலரில் செய்திருக்கணும் இந்த உருவங்களை. இந்த ஆமையை பாருங்கோ, ஆமைக்கு மேலே ஒரு மணிக்கூடு, சில்லுகள் ஆணியல் நட்டுகளை வச்சு செய்த மாதிரி செய்திருக்கணும். மேலே டெலிஃபோன் மாதிரி செய்திருக்கணும். இந்த பூக்களை வச்சு நல்லா அழகுபடுத்தி நம்ம அந்த இடத்தை. கடையல் கூடுதலான கடையல்ல அப்படித்தான். எல்லா உருவத்திலும் ஒரு மணிக்கூடு மாதிரியும் வச்சு சில்லுகள் ஆணியல் நட்டுகள் எல்லாம் வச்சு ஆக்கடை முகத்திலும் அப்படி செய்திருக்கணும். பின்னுக்கு இருக்கிற ரெண்டும் ஆக்கடை முகம் மாதிரி அதிலும் அப்படி செய்திருக்கணும். இதுகளை பாருங்க அப்படின்னு. இது ஒரு சிறுத்தை பாயிற மாதிரி இருக்குது.
இந்த குரங்கை பாருங்க, இது நல்லா இருந்தது நேராக பார்க்கவும். கண்ணாடி போட்டுக்கொண்டு புத்தகம் வாசிக்கிற மாதிரி நல்லா இருக்குது. மேலே தொப்பியிலும் ஒரு கண்ணாடியை போட்டிருக்கிறார். கண்ணுக்கும் ஒரு கண்ணாடியை போட்டுக்கொண்டு புத்தகம் வாசிக்கிற மாதிரி. இந்த உருவமும் நல்லா இருந்தது. ஒன்றுமே அவை அவை என்ற கற்பனைக்கு ஏற்ற மாதிரி அதில் உருவாக்கி இருக்கணும். நல்லா இருக்குது எல்லாமே பார்க்க. நீங்களும் சந்தர்ப்பம் கிடைச்சா கடைகளுக்கு போகிக்கல இப்படி பாருங்கோ. நன்றி, வணக்கம்.